டைரக்டர் Manirathnam படத்தில் நடித்த ஒரு ஹீரோயின் இன்னைக்கு அவங்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் thiruda thiruda அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை Manirathnam தான் டைரக்ஷன் பண்ணார். இந்த படத்தில் வந்து பிரசாந்த், ஆனந்த், ஹீரா, அனு அகர்வால் அப்படிங்கிற ஒரு நாலு பேர் நடிச்சிருந்தாங்க. இதில் அனு அகர்வாலுடைய நிலைமை தான் இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது. அவங்க இந்த படத்தில் சந்திரலேகா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் நடிச்சிருந்தாங்க. ஸோ அவங்க சம்மந்தமான ஒரு படம் வந்து ஒரு ஃபோட்டோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ஃபோட்டோவில் அவங்க ரொம்ப பரிதாபமாக காணப்படுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா வந்து சமீப காலங்களில் அவங்க கோமா நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்களா. பீகாரில் ஒரு மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்போ ஓரளவு ரிலீவ் ஆனால் கூட அவங்களுடைய ஃபோட்டோ வந்து ரொம்ப பரிதாபத்துக்குரியதாக இருக்குது. இதே நேரத்தில் அவங்க அன்யூஸ்வல் அப்படிங்கிற தன்னுடைய சுயசரிதை எழுதியிருக்காங்க. இந்த சுயசரிதையில் ஒரு நடிகையினுடைய வரலாறு எப்படி இருக்கும், அவங்க சினிமாவில் எப்படிலாம் அடிபடுறாங்க, எப்படிலாம் மிதிப்படுறாங்க, எப்படிலாம் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து செம்மப்படுத்திக்கிட்டு வர்றாங்க அப்படின்னு பல விதங்களில் பல கோணங்களில் இந்த சுயசரிதை எழுதப்பட்டிருக்கிறதா பேசிக்கிறாங்க.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.